எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. உங்களுக்கு நீங்க என்ன கொடுத்து கொள்கிறீர்களோ அதற்கு தக்க பலம் உண்டாகும். உதாரணமா, உங்களுக்கு நீங்க ஆரோக்கியமான உணவு உட்கொண்டால் அதற்கு தக்க பலம் உண்டாகும். அறிவார்ந்த நூல் கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டால் அதற்கு தக்க அறிவு பலம் உண்டாகும். உங்களுக்கு நீங்க பணம் என்கின்ற செல்வத்தை கொடுத்து கொண்டால் அந்த பணத்திற்கு தக்க பலம் உண்டாகும். அடுத்தவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆயிரம் பொருள் ஒரு தடவையாவது உங்களுக்கு உதவும் என்று இருக்கிறத விட உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருள் ஆயிரம் தடவை உதவும்னு நம்பலாம். உங்களுக்கு நீங்க என்ன கொடுத்து கொள்கிறீர்களோ அதற்கு தக்க பலம் உண்டாகும். தீதும் நன்றும் பிறதர வாரா. மின்னலை போல பொய்யான அன்பை காட்டி மறைக்கக்கூடிய விபச்சாரியிடம் செலவு செய்தால் அதன் பலனாக உடம்பில் வியாதி தான் உண்டாகும். பொருந்தியிருக்கக்கூடிய உறவினருக்கு ஈந்தால் வருவது மனமயக்கமே. யாரென்றே தெரியாத மேன்மை பொருந்திய அந்நியருக்கு ஈந்தால் நம் உயிருக்கு உதவியாக இருக்கும். ஏனெனில் அது புண்ணிய பலனாகும். ஆக மொத்தத்தில் யாருக்கு எதற்கு செலவு செய்கிறீர்களோ அதற்கு தக்க பலம் உண்டாகும். சிந்தித்து செயல்படுவோம். இது உங்கள் விவேக சிந்தாமணி. செய்யுள். தன் உடலுக்கொன்று ஈந்தால் தக்கதோர் பலமதாகும். மின்னியல் வேசிக்கீந்தால் மெய்யிலே வியாதியாகும். மன்னிய உறவுக்கீந்தால் வருவது மயக்கமாகும். அந்நிய பரத்துக்கீந்தால் ஆர் உயிருக்கு உதவியாமே. இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட உங்களுக்கு நன்றி. நன்றிகளுடன் இணைந்திருப்போம். இது உங்கள் விவேக சிந்தாமணி.